இன்னும் கொஞ்சம் சினிமா கற்றுக் கொடுத்த திரைப்படம் எனக்கு. அதை கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிக்கிட்டே வரேன். இந்த படத்தோட இயக்குனர் எனக்கு ரொம்ப பிடித்த பேர். நான் பிறந்ததுலேருந்தே என் காதில் சொல்லி சொல்லி எங்கள் அப்பா என்னை ஊட்டி வளர்த்த பெயர். அதனாலேயே எனக்கு அந்த இயக்குனர் மேலே ஒரு பெரிய அன்பு, திரு கருணாநிதி அவர்கள். அதனால கூடுதல் பொறுப்பும் உண்டு. பேருக்கு தகுந்த மாதிரி இந்த படத்துலையும் ஒரு பிரமாதமான ஒரு அரசியல் ஒன்று பண்ணியிருக்காரு. It's work out, ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. பட் கருணாநிதி சாருக்கு தெரியாத ஒரு உண்மையை இங்கே தான் சொல்லணும். அதனால நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் சொல்லலை. இந்த கதை அதுக்கு முன்னாடி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சகோதரன் சுரேஷ் வந்து என்கிட்ட சொல்றாரு. அது யாருன்னே தெரில, திடீர்னு ஒரு கேரக்டர் உள்ள வராரு, உங்களை சந்திக்கணும் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில், என்கிட்ட ஒரு கதை இருக்கு அப்படிங்கிறாரு. என்னடா சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தர் வந்து ஒரு கதை சொல்றாரு, சரி கேட்டு பார்ப்போமேன்னு கேட்டால் ரொம்ப ரொம்ப இன்டென்ஸான ஒரு கதையாக இருந்தது. ஏய் சீக்கிரமே படமாயிருமையா, அது நல்ல படமாகக்கூடிய கதை, நீங்கள் ஏதாவது ஒர்க் பண்ணுறீங்களான்னு கேட்டேன். இல்லை, எனக்கு கதை சொல்ல தெரியும், நான் இயக்குனர்லாம் கிடையாது, இதை வேற யாரோ பண்ண போறாங்க அப்படின்னு ரெண்டு வருஷம் கழிச்சு அதே கதையை திரு கருணாநிதி அவர்கள் படமாக பண்றாரு. நான் அங்கே தான் திரும்ப சுரேஷை மீட் பண்றேன். ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நான் அன்னைக்கு சொன்ன வார்த்தை, இந்த கதை எப்படியும் படமாயிரும், நிச்சயமா யாருக்கும் இதை வந்து இம்ப்ரெஸ் பண்ண பிடிக்கும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா இருந்தது. இங்கே மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய ஜாம்பவான்கள் அனைவருக்கும் இந்த விழாவிற்கு வந்ததற்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவர் சார் சொன்ன மாதிரி, ஆர்வி சார் சொன்ன மாதிரி, சின்ன வயசுலேருந்து ரசித்த அப்படின்னு சொன்ன உடனேயே எனக்கு டக்குன்னு என்ன ஞாபகம் வருதுன்னா, பதினேழு பதினெட்டு வயசு, இருபது வயசு, இருபத்தஞ்சு வயசு பசங்களை பார்த்தோம், அண்ணன் உங்களை மெட்டி ஒலி பார்க்கும்போது எனக்கு நாலு வயசுமா. நம்மளே ரொம்ப சிரமப்பட்டு ஜிம்முக்கெல்லாம் போய் உடம்பெல்லாம் குறைச்சி டையெல்லாம் அடிச்சு என்னென்னமோ ஷோ பண்ணாலும் ஒரு பொது கூட்டத்தில் ஒருத்தர் வந்து எனக்கு மூணு வயசு இருக்கும்போது உங்களை உங்களை பயங்கரமாக நான் அது ப மெட்டி ஒலி தானே வீட்டில் பாட்டு ஓடும், இதை வச்சு தானே எனக்கு சோறு ஓட்டுனான்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்கலாம் சொல்லுவாங்க. அந்த வலியும் வேதனையும் எனக்கும் ஆர்வி சாருக்கு மட்டும்தான் புரியும். இல்லை, அதான் அதிகமாக மேக்கப் போடுறது நாங்கள் ரெண்டு பேரும் தான். கடைசி வரைக்கும் சின்ன பையலாவே காட்டிக்கிறது. இப்போ பகீரா சார் இருக்காருன்னா தன் வயதுக்கு தகுந்த மாதிரி இருக்காரு. ஆர்வி சார் அப்படி இருக்காரா? என்றும் இளமை. இன்னைக்கும் உங்க அபிராமி மேடம் தன் தன் அவர் மேல என்ன காதல் வச்சிருந்தாங்கிறது ஒரு மேடையில பேசக்கூடிய ஒரு தைரியம் ஆர்வி சாருக்கு தான் உண்டு, நமக்கெல்லாம் இல்லை அந்த அளவிற்கு. அதே மாதிரி இந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் மதன், திடீர்னு சில தம்பிகள் நம்ம வாழ்க்கைக்குள்ள குறுக்கிடுவாங்க. தம்பின்ற வார்த்தையை நம்ம அவ்வளவு சீக்கிரமா எளிதில் யார்ட்டையும் சொல்லிடவும் மாட்டோம். அப்ப நீ தம்பின்னு சொல்லணும்னா அதுக்கு நிச்சயமா ஏதோ ஒரு விஷயம் நம்மளை வந்து இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கணும். உண்மையிலே எனக்கு கிடைத்த மிகச்சிறந்த தம்பி மதன் அவர்கள்.
அதை எப்படி சொல்லணும்னா, எல்லாருக்கும் சிரமம் வரும், பணம் பண சிரமங்கள் மற்ற சிரமங்கள்லாம் வரும். எனக்கு ஒரு சமயம் ஒரு சின்ன சிரமம், அந்த பஞ்சாயத்து கூட ஆர்கே செல்வமணி சார் தான் இருந்து தீர்த்து வச்சாங்க. அந்த பஞ்சாயத்துல அந்த வேதனையை நான் சொல்லியிருந்தேன் ஆர்கே சார்கிட்ட. அதே மாதிரியான ஒரு சூழல்ல நான் புலம்பிக்கிட்டு இருக்கேன் ஒரு இடத்துல. மதனுக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது, மதன் ஜஸ்ட் ஆன்கோயிங் தான். டக்குன்னு அண்ணா வீட்டுக்கு வாங்கண்ணே அப்படின்னாரு. நான் வீட்டுக்கு போனேன். என்னுடைய சகோதரி ஒரு பிரமாதமான மதனோட மனைவி ஒரு பியூட்டிஃபுல் காஃபி கொடுத்தாங்க. குழந்தைங்களோட ஜாலியாக பேசிட்டு திடீர்னு கையில் கொண்டாந்து ஒரு கட்டு பணத்தை கொடுத்தாரு. ஏ ஏ ஏ ஏன்றேன். ம் நீங்கள் ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்தீங்கல்ல அப்படின்னாரு. இப்படியெல்லாம் மனுஷங்கள்லாம் இப்போ இல்லை, போய் கையில் காலில் விழுந்தா கூட பணம் கொடுக்கறதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறதுக்கெல்லாம் இப்போ ஆள் கிடையாது. இப்போ இந்த படம் ஏன் ஓடணும்? இந்த மாதிரி நல்லவனுக்காக படம் ஓடணும், அப்படி யோசிக்க வேண்டியிருக்கு. இந்த திரைப்படங்கள்ல கேமராமேன் சார் சொன்ன மாதிரி பல்வேறு விதமான இடர்பாடுகள், திடீர்னு போலீஸ் பர்மிஷன், போக்குவரத்து நிறைய இடைஞ்சல்கள் வரும். கருணா சார் வந்து எனக்கு மிகச்சிறந்த சகோதரன். அந்த அந்த இயக்குனர் அவர் கேட்கற பண்பு இருக்கும். நான் வெளிநாடுகள்ல இருந்துட்டும் ஃபோன் பண்ணி ஒரு நிமிஷம் கூட ஷூட்டிங் நிற்காம நான் பார்த்துக்கிட்டேன். ஆமாம், சொல்லி அது எப்படியும் பர்மிஷன் வாங்கி அவங்க எந்த இடத்துல ஷூட்டிங் பிளான் பண்ணாங்களோ அந்த இடத்துல ஷூட்டிங் நடக்கிறதுக்கு கடைசி நாள் வரைக்கும் நான் என்னால் முடிஞ்ச உதவியை பண்ணேன். அதுக்கு காரணமும் மதன் மாதிரியான ஒரு நல்ல மனிதர்களுடைய, கருணா மாதிரி நல்ல மனிதர்களுடைய அன்பு. இன்னைக்கு மியூசிக் டைரக்டரோட விழா இது. அதனால தம்பி எனக்கு தெரிஞ்ச அடுத்த படத்தில் அவனை போஸ்டராக வச்சு ஹீரோவை தான் படம் பார்ப்போம் போல இருக்கு. அவ்வளோ அழகாக இருக்காப்புல. உறவினர் வேற. வாழ்த்துக்கள். மிகச்சிறந்த பாடல்களை பண்ணியிருந்தீங்க. கார்த்திக் அன்னைக்கு ஃபோனில் பேசின ஒரு பாட்டுக்கு, மோகன் அந்த மாதிரி. அப்புறம் கிஷோர் சார், நான் அபிராம் மேடம் கூட நடிக்கலை, அதனால என்னுடைய காதலை சொல்ல முடியாத சூழல். கிஷோர் சார் வந்து ஒரு சக நடிகர், எல்லாவற்றையும் மீறி ஏன்னா இவ்வளவு யதார்த்தமா உடம்புல ஒரு துளி திமிர் இல்லாம உலகளாவிய ஒரு நடிகராக ஒருத்தன் இருக்க முடியுமானா எனக்கு தெரியவே இல்லை. கொஞ்சமாவது திமிர் வந்துடணும். அது திமிர் இருந்தா தான் மனுஷன், திமிர் இல்லைன்னா கடவுள் அவன். திமிர் இல்லைன்னா அவன் கடவுள். ஏன்னா ஒரு துளியாச்சும் திமிர் வந்துடும். அவன் உடைகள்ல திமிர் வரும், நடைகள்ல திமிர் வரும், பேச்சுல திமிர் வரும். நான் அப்படி ஒரு திமிரே இல்லாத ஒரு நடிகனை பார்த்தேன்னா நான் நான் நடித்த இந்த சக காலங்கள்ல அது ஒன்லி கிஷோர் சார் தான். வாழ்த்துக்கள் Kishore sir, long way to go. நீங்க இந்திய சினிமாக்கள்ல மிகப்பெரிய உயரத்தில் இருக்கீங்க. இன்னும் உலக சினிமாக்கள் போறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். கதாநாயகி மற்றும் இதில் நடித்த நடிகர்கள், டெக்னீஷியன்ஸ், ஆர்ட் டைரக்டர் சார், எல்லாத்தையும் மீறி இதை நடத்திக்கிட்டு இருக்கிற கலைமாமணி என்னுடைய அருமை சகோதரர் நிகில் அவர்கள், கலைமாமணி தானே, கலைமாமணி நிகில் அவர்கள். இது போடும்போது கலைமாமணி நிகில்னு போடலைன்னா நான் கோச்சுப்பேன்.
இந்த படத்துக்கு வாய்ப்பளித்த ப்ரொடியூசர் டைரக்டருக்கு முதல்ல நன்றி. இப்போது பேசுகிறார் கார்த்திக் சார், சின்ன வயசுலேருந்து பார்த்தது அப்படின்னு சொல்லக்கூடாதுன்னு. எந்த வயசுலேயும் பார்த்து கற்றுக்க வேண்டிய படங்களை எடுத்தவங்க தான் எங்கள் ஜாம்பவான்கள் இருக்கிறாங்க.
எப்போ வேணாலும் பார்க்கலாம். அந்த படங்களெல்லாம் அவங்கெல்லாம் எடுத்தது நான் பெரிய லிஸ்ட் இருக்குது. அதெல்லாம் வந்து எப்போ பார்த்தாலும் எப்படி இது அப்படின்ற மாதிரி எடுத்தவங்க தான் இங்கெல்லாம் இருக்கிறாங்க. மொதல்ல அவங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. ஐபிஎல் ஆனால் கருணா தம்பி, ஆனால் இது மாதிரி ஒரு ரோல் பண்ணணும். எப்பவுமே எந்த ஒரு படத்துக்கு போனாலும் நம்ம கொஞ்சம் இம்ப்ரெஸ் பண்ணுவோம், அது எப்படி பண்ணலாம் எப்படி பண்ணலாமா, விடவே மாட்டான் தம்பி. இதை மட்டும் பண்ணினா போதும் அப்படின்னு ஒரு ஆர்டர் ஒன்று வரும். எது சொல்ற, ஏ இல்லைப்பா இப்படி பண்ணலாம், இப்படி பண்ணால் போதும் ஒன்று. அது வந்து அவங்களோட நம்பிக்கை, அந்த தெளிவு, அது இதுதான் எனக்கு வேணும், இது போதும், இப்படி பண்ணால் போதும்னு. அது ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்தானே அது. நம்ம கொஞ்சம் ப்ரிப்பேர் ஆகி போகணும் அப்படின்றதுலாம் அவசியம் கிடையாது. ஏன்னா கருணா ரொம்ப தெளிவாக இதுதான் இப்படி பண்ணால் போதும் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கிஷோர் சார் இருக்காருங்க, தம்பி வாசன் அவங்க கூட நல்லா நடிச்சிருவார். ஒரு நல்ல அனுபவம். ஒரு நிறைய படங்கள் நடிச்சிருந்தாலும் ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு அனுபவம் தான். அதில் பார்த்தீங்கன்னா சில ஸ்பெஷலான தருணங்கள் சிலதெல்லாம் மனசில் ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் கற்றுக்கிறோம் தான். நமக்கு தெரியும், எல்லாமே தெரியும்லாம் கிடையாது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் நிறைய ஒரு பெரிய ஒரு அனுபவம், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
హాయ్ అండి, hello. Firstly I want thank media. నాకు తమిళ్ రాదు, but I'm still learning. మా ఫిలిం ట్వంటీ ఎయిత్ నవంబర్ థియేటర్లో రిలీజ్ అవుతుంది. ప్లీజ్ మీ అందరు ఖచ్చితంగా రండి, ఫిలిం చూడండి. I hope you all like that. Thank you.